வணக்கம். உங்களுடைய வேட்டைக்காரனிருப்பு கஸ்தூரி பேசுகிறேன். இன்றைக்கி என்ன தலைப்புனா பாரம்பரிய மண்பானை சமையல் குறிப்பை பற்றி பேசலான்னு வந்திருக்கிறேன். இன்றைக்கு வந்து பாரம்பரியம் அப்படிங்கிறத மக்கள் வந்து பயன்படுத்திக்கலை. புதுசாக இப்போ எல்லாம் நியூவாக வர்றதை தான் பயன்படுத்துகிறாங்க. ஆனால் அது வந்து பாரம்பரியம் அப்படிங்கிறது நம்மளுக்கு வந்து முன்னோர்கள் சொல்லி கொடுத்த பாடம். அந்த பாரம்பரியத்தை வந்து நம்ம எவ்வளோ பயன்படுத்தினாலும் நம்ம வந்து நோயிலிருந்து விடுபடலாம். இப்போ வந்து நம்ம எடுத்துக்கிற பொருள் என்னென்னா மண்பானை. மண்பானை அப்படிங்கிறதுல வந்து மண்ணால் செய்யப்பட்டது. அது மண் வந்து அதை வந்து சேறை வந்து குழச்சி அதில் உள்ள கல் மண் இதெல்லாம் நல்லா சலிச்சு அதில் உள்ள கல்லெல்லாம் எடுத்துட்டு அவங்க அதை மாதிரி மண் சூளையில் வச்சு மண் பானைகள் தயார் பண்ணுறாங்க. அந்த மண் பானையை வந்து நம்மளுக்கு வந்து அது நிறையா அதில் நம்மளோட உடல் ஆரோக்கியத்தை கொடுக்கும். அடுத்து வந்து நம்ம வந்து எப்பயுமே தண்ணியை வந்து அந்த மண்பானையில் வச்சுக்கலாம்.
ம். இங்க வந்து உட்காருங்கம்மா.
ஏன்னா நம்மளோட உடம்புல வந்து தாது பொருள் குறையிறதுனால நமக்கு வந்து ஆரோக்கியம் குறையுது. அதனால் மண்பானையில் வந்து எப்பயும் நம்ம வெயில் காலமாக இருந்தாலும் சரி, மழை காலமாக இருந்தாலும் சரி, அதில் ஒரு பானையில் தண்ணியை ஊற்றி அடியில் மண்ணை வச்சு அதுக்கு மேலே பானையை வைத்து அதில் தண்ணியை ஊற்றி மூடி வச்சுருந்தோம்னா அப்போ வந்து அதுக்கு வந்து நம்ம உடம்புல வந்து செல்கள் வேர்வையை கொடுக்குறது மாதிரி பானையில் உள்ள வேர்வையை கொடுத்து அந்த வேர்வை மூலமாக அந்த கூலிங் கொடுத்து அந்த கூலிங்கை நம்மளுக்கு வந்து தாது பொருளாக மாற்றி அது கொடுக்குது. மண் பாத்திரம் அப்படின்னாக்கா 60 வகையான டிசைன்கள் பொருட்கள் தயார் பண்ணுறாங்க. அதில் வந்து என்னென்ன பொருட்கள்னால் பானை, மண்பானை. ஃபஸ்ட்டு வந்து வீடு குடி போடுறதுக்கு அதுக்கு கலசப்பானை எடுக்கிறாங்க. அடுத்தது வந்து கும்பாசியத்தில் பானை எடுக்கிறாங்க, கும்பாசியம் பானை. அது மாதிரி வீட்டில் நம்ம அது பூஜை ரூமில் வைக்கிறதுக்கு அது மாதிரி பானை எடுக்கிறாங்க. அடுத்து வந்து சமையல் கட்டு அப்படின்னாக்கா சமைக்கிறதுக்கு தண்ணி வச்சுக்கிறதுக்கு சமையல் பானை. அப்புறம் பானையிலே சட்டி, சட்டியில் வந்து ஆடை சட்டி, ஓடை சட்டி, பணியார சட்டி, அப்புறம் அதுக்கான மூடி, அது மாதிரி தோசைக்கல், எண்ணெய் சட்டி, இது மாதிரி நிறையா வெரைட்டிஸ் அதில் செய்கிறாங்க. இப்போ 60 விதமாக செய்கிறாங்கன்னா ஒவ்வொரு விதமும் ஒவ்வொரு இதுக்கும் பயன்படுற மாதிரி செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அதில் நம்மளும் நம்மளால் முடிஞ்சது வாங்கி நம்மளும் அடுப்படியில் வந்து வச்சு சமையல் பண்ணலாங்கிறது என்னோடய நோக்கம். அது வந்து பாரம்பரியம் அப்படிங்கிறத கொண்டுட்டு வர்றோம். இதில் வந்து இதை வந்து எப்படி பானை வந்து பழகலாம், பானையை வாங்கிட்டு வந்தோடனேயே அதை என்ன செய்யணும், இல்லை புதுசாகவே அப்படியே சமைக்கிறதுக்கு எடுத்துடுறோமா அப்படிங்கிறத வந்து அது மாதிரி இல்லாமல் இதை என்ன செய்யலாம்னா நம்ம அரிசி களையிற தண்ணியை வச்சு அதில் ஏதோ பொருள் மாவு சத்தாக உள்ள பொருளை வச்சு மாவு பொருளை போட்டு அதை கரைச்சி அதை அடுப்பில் வச்சு அதை லேசாகவே சூடு பண்ணிக்கிட்டே இருந்தோம்னா கொஞ்சம் அதிக வேகமாக வெப்பத்தை கொடுக்காம கொஞ்சம் தணிவாக கொடுத்து அதை வந்து ஒரு நாளைக்கு இது பண்ணோம்னா அதை கொஞ்சம் ஒரு மணி நேரம் 2 மணி நேரம் கொதிக்க லேசாக கொதிக்க வச்சு அதை வச்சுருந்து அப்புறம் மறுபடியும் எடுத்து அதை கழுவிட்டு அதை கழுவுனோம்னா எப்படி கழுவுனோம்னா பஞ்சு தென்னை நார், தென்னை நாருலையும் தென்னை நாரும் சாம்பையும் போட்டு விளக்குனோம்னா அது வந்து பதமாகும். அப்போ பதமாகல அந்த சட்டி பானையை வந்து நம்மளுக்கு பழகிறதுக்கு பழகிடும். அப்படியே வச்சு நம்ம இது பண்ணிக்கலாம். அதே மாதிரி கஞ்சி சாதம் வடிக்கிற கஞ்சியமும் அதில் வடித்து வடித்து அதில் ஒரு 5-6 நாளைக்கு அது மாதிரி சாதம் வடித்து வச்சு அந்த கஞ்சியை நம்ம எடுத்துக்கலாம். எடுத்துட்டு அப்புறம் அதை வந்து கழுவி அதை யூஸ் பண்ணிக்கலாம். அது மாதிரி மண் சட்டியில், மண் சட்டியை வந்து குழம்பு வைக்கிறோம், வறுக்கிறோம், அது மாதிரி உள்ள பாத்திரத்தை வந்து உடனே சூடாக இருக்கக்குள்ளேயே கொண்டு போய் கழுவக்கூடாது. கழுவுனீங்கன்னா அது வேஸ்ட்டாக போயிடும், பானை உடஞ்சிடும். அது இல்லாமல் அது ஆறுன பிறகு தான் அதை வந்து விளக்கணும். விளக்கி அதுக்கு மேலே மறுபடியும் மறுநாள் மறுபடியும் வச்சுக்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இதில் இப்போ வந்து மண்பானை சமையல் அப்படின்னாக்கா அந்த காலத்தில் பாரம்பரிய அரிசி, அரிசின்னா காட்டியானம், கூம்பாழை, கொடவாழை, ஒட்டு நெல், கார் நெல், இது மாதிரி மாப்பிள்ளை சம்பா, அது மாதிரி நிறையா வெரைட்டிஸ் நெல்லுலாம் இருந்தது. அந்த மாதிரி நெல்லுகளை வந்து கொண்டுட்டு வந்து அதை வந்து கை குத்தலாக ஆக்கி அன்னன்னைக்கு அவிச்சு அன்னன்னைக்கே காய வச்சு அதை கை குத்தலாக அரிசியாக எடுத்து அது அந்த சிகப்பு மாறாமல் ஒரு மழுக்குன்னு சொல்லுவாங்க அந்த காலத்தில், அதை வந்து ஒரே குத்தலாக குத்தி அதே மாதிரி எடுத்து அதை வந்து இந்த மாதிரி பானையில் போட்டு சாதத்தை வடித்து அதை சாப்பிட்டுட்டு மீதம் உள்ள சாதத்தை காலையில் வச்சுருந்து அந்த சாதத்தை தண்ணி ஊற்றி அந்த சாதத்தில் தயிர் போட்டு வெங்காயம் போட்டு இந்த மாதிரி அதை வந்து பிசைஞ்சு சாப்பிட்டோம்னா நம்மளுக்கு உடல் ஆரோக்கியத்தை கொடுக்கும், உடல் குளிர்ச்சியை கொடுக்கும், வெப்பத்தை தணிக்கும். அது மாதிரி உள்ள சமையல் அப்போ எல்லாம் சமைச்சோம். அது மாதிரி காய்களை வேக போட்டு பருப்பு போட்டு வேக வைக்கிறதுல அதில் புரத சத்து வந்து அப்படியே தங்கிக்கும், நல்லா ஆரோக்கியத்தை கொடுக்கும், நம்மளுக்கு புரத சத்து அதிகமாக கிடைக்கும். அது மாதிரி கீரை வகை, அது மாதிரி எல்லாத்துலேயுமே இரும்பு சத்து, புரத சத்து, அயோடின் சத்து, எல்லா சத்துமே வந்து இந்த மாதிரி பானைகளில் சமைச்சு சாப்பிட்றதுல நம்மளுக்கு உடனே நல்லா கிடைக்கும். எந்த விதமான நோயும் இல்லாமல் நோய் தடுப்பை இதில் வந்து நம்மளுக்கு தடுக்க முடியும். இதை வந்து பாரம்பரியமாக கொண்டுட்டு வரணுங்கிறது தான் நம்மளோட நோக்கமே. இப்போ வந்து நம்ம வீடுகளில் வந்து பூஜை அறையில் வந்து இவங்க வந்து அந்த பொம்மை அந்த பானையை கொண்டுட்டு வந்து அதில் நல்லா சொல்லுவாங்க. அதில் வந்து அந்த பானையை கொண்டுட்டு வந்து ஒவ்வொரு பானையிலையும் ஒவ்வொரு விதமான பொருட்களை அரிசி, தவிடு, காசு இது மாதிரி கொண்டுட்டு வந்து அதை வச்சாலே வீட்டில் நம்மளுக்கு வந்து குபேரர் நிறையா கஷ்டம் இல்லாமல் நம்ம கஷ்டத்தை போக்கி நம்மளுக்கு வந்து பணங்காசையை வந்து சேகரிக்கிறது மாதிரி ஒரு ஐதீகமாக சொல்லிகிட்ருக்குறாங்க. அது மாதிரி செய்யலாம் நம்ம வீட்லேயும். அப்புறம் வந்து அகல், எங்கே கோயிலுக்கு போனாலும் அகல் விளக்கு, அது வந்து விளக்கு போடுறோம். கார்த்திகை தீபம் வந்துட்டாலே, கார்த்திகை வந்துட்டாலே அந்த விளக்கு வச்சு 27 விளக்கு வச்சு போடுவோம். அது நல்லா, அதுவும் வந்து அந்த மண்ணில் தான், மண்ணிலான அகல் தான் நம்ம வாங்குகிறோம். அதை செய்யலாம். கோயிலுக்கு போனாலும் அந்த அகல் விளக்கில் தான் நம்ம வந்து பாரம்பரியமாக அந்த விளக்கு போட்டுக்கிட்டு இருக்கிறோம். திடீர்னு தான் இப்போ வந்து இடையில இடைப்பட்ட காலங்களில் தான் நிறையா குக்கருங்கிறாங்க, கேஸுங்கிறாங்க, இந்த மாதிரியெல்லாம் இது பண்ணுறாங்க. ஆனால் வந்து இந்த மண்பானையை வந்து விறகடுப்பில் வச்சு சமைச்சு சாப்பிட்டிங்கன்னா எந்த நோயும் வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை அப்படிங்கிறத இதில் சொல்லிடுறேன். அப்புறம் வந்து நம்மளுக்கு வந்து இதை வந்து விடக்கூடாது, எல்லாருமே அந்த மாதிரி பாரம்பரியமாக செய்யணும் அப்படிங்கிற கேட்டுக்கிறேன். இதுலையே வந்து இப்போ தோசைக்கல்லில் தோசைக்கல் வந்திருக்கு, அந்த மாதிரி. அதே மாதிரி எண்ணெய் சட்டி வந்திருக்கு, பணியார சட்டி வந்திருக்கு. இது மாதிரிலெல்லாம் எல்லாமே மண் பானையில் மண் பாத்திரத்தில் வச்சு விறகு அடுப்பில் வச்சு நீங்கள் செஞ்சு சாப்பிடுங்க. ஆரோக்கியம் நிறையா இருக்கும், நிறையா கிடைக்கும். ஒவ்வொருத்தரையும் நான் கேட்குறது என்னென்னா, இது மாதிரி மண்பானையில் சமைங்க, மண் பானையில் தண்ணி வச்சு குடிங்க, மண்பானையிலேயே எல்லாம் பண்ணுங்க, நமக்கு வந்து ஆரோக்கியத்தை நிறையா கொடுக்கும். அதே மாதிரி அந்த காலத்தில் உள்ளது மாதிரியே நெல்லெல்லாம் இப்போ வந்து எல்லாருமே அடி உரம், இது மாதிரி பொட்டாசு, யூரியா, இது மாதிரி கெமிக்கல் கலந்த உரங்களை போடுறத விட தழை சத்து, சாம்பல் சத்து, மணிச்சத்து, இது மாதிரி உள்ள உரங்களை பயிரிட்டு அதன் மூலமாக விளையிற நெல்லுக்களை வந்து நாமே நம்ம வீட்டிலையே எல்லாருமே அதை அவிச்சு காய வச்சு அது மாதிரி இப்போ தான் வந்து குத்த மாட்டாங்க யாருமே, கை குத்தல் கிடையாது. மில்லில் கொடுத்து அரைச்சி நம்மளே வந்து அதை சாப்பிட்டோம்னா நம்ம ஆரோக்கியமாக இருக்கலாம். பாதி பேர் என்ன செய்கிறாங்கன்னா நிறைய விளைய வைக்கிறாங்க. அந்த நெல்லையே அரிசியே கொண்டு கூட கடையில் கொடுத்துட்டு கூட அவங்க வந்து வேறு நெல்லை கடையில் கொடுத்துட்டு ரேஷனில் அரிசி வாங்கி சாப்பிட்றாங்க இல்லையா? அதை விட இதுவும் நல்லது தான். அது வந்து ரேஷன் அரிசியும் நல்ல அரிசி தான். இருந்தாலும் அதில் வந்து ஒரு கிலோ அதில் ஒரு நாளைக்கு ஆக்குறீங்கன்னா இதில் ஒரு கிலோ ஆக்குங்க, நல்லா ஆரோக்கியமாக இருங்க, ரெண்டையும் பகிர்ந்து சமைச்சு சாப்பிடுங்க அப்படின்னு கேட்டுக்கிறேன். இதில் வந்து எல்லாருமே வீட்டில் தோட்டம் போட்டு காய்கறியை பறித்து அதையும் இந்த மண்பானை சட்டியிலேயே சமைச்சு சாப்பிடுங்கன்னு கேட்டுக்கிறேன். கூலர் பாக்ஸ் அப்படின்னா ஃப்ரிட்ஜு வந்து இந்த மண் பாத்திரத்துலேயே ரெடி பண்ணுறாங்க இப்போல்லாம். அந்த மண் வேறு வேறு நாடுகளில் வேறு வேறு ஊர்களில் எல்லாம் விழுப்புரம் அந்த மாதிரி மாவட்டங்கள்ல எல்லாம் நிறையா மண் பாத்திரம் செய்கிறாங்க. அங்கெல்லாம் போய் பார்த்திங்கன்னா பிரித்து பிரித்து வந்து காய்கறி வச்சுக்கிறது மாதிரி அது மாதிரியெல்லாம் கூலர் பாக்ஸு ரெடி பண்ணுறாங்க. அது மாதிரி வச்சுக்கலாம். நம்ம வந்து கரண்டில் இந்த மாதிரி கூலர் பாக்ஸ் வச்சுக்கிறத விட அதில் நம்மளுக்கு யூஸ்ஃபுல்லாக ஆகும். அதில் வந்து எந்த எந்த பொருளை வச்சாலும் கெட்டு போகாமல் இருக்கும் அப்படிங்கிறதையும் இதில் சொல்லி. முதல்ல இந்த பானையை வாங்குவது எப்படி அப்படின்னாக்கா இந்த மாதிரி தட்டி பார்த்து வாங்கணும். இது மேல் பக்கம் தட்டி பார்த்திங்கன்னா கிணீர் கிணீர்னு கேட்கும். கிணீர் கிணீர்னு கேட்டிங்கன்னா நம்ம அந்த பானையை வாங்கலாங்கிறது. ஒரு மாதிரியாக சப்பு சப்புன்னு கேட்கும். அதை வந்து நம்மளுக்கு அது வேண்டாம். அதே சமயத்தில் இது வெந்த பானையா அப்படின்னு பார்த்தாக்கா இதில் வந்து ஒரு பகுதியில் கருப்பாக ரவுண்டாக இருக்கும். அது நல்லா வெந்தது, சூளையில் நல்லா வெந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி பானையை நம்ம பார்த்து வாங்கணும். அது மாதிரி பானையாக இருக்கட்டும் சட்டியாக இருக்கட்டும் எந்த பொருளை எடுத்தாலும் இந்த 60 விதமான பொருளில் அது மாதிரி எடுக்கல நம்ம அது மாதிரி பார்த்து வாங்கணும் அப்படிங்கிறத இதில் கேட்டுக்கிறேன். அடுத்து வந்து இந்த பானையில் இந்த மண் பானையிலேயே என்ன வீடுகளுக்கு அழகு அந்த கண் திருஷ்டிக்காக பூ வைப்போம் இல்லையா, அந்த மாதிரி ஜாடியை வந்து நம்ம அது மாதிரி வாங்கிக்கலாம். இது மாதிரி ஜாடி வாங்கிக்கிட்டிங்கன்னா இதில் கொஞ்சம் தண்ணி ஊற்றி இதை வந்து பூ வச்சு வைக்கலாம். வச்சிங்கன்னா இது கண் திருஷ்டியை போக்கும் அப்படிங்கிறது. அடுத்து வந்து கோயிலில் தீபகால் வந்து அந்த மண் பானையிலேயே தீபகால் இருக்குது. அதில் வந்து அங்கே கோயிலெல்லாம் தீபகாலாக அதில் வந்து நெருப்பு உண்டாக்கி அதில் சாம்பிராணி போட்டு சாமிக்கு தீபார்த்தனை காட்டுவாங்க. அது மாதிரியும் அது யூஸ் ஆகுது. அது மாதிரி அப்புறம் வந்து இந்த மாதிரி ஆடி மாதம் வந்து இந்த மாதிரி தர்காவுலையெல்லாம் வந்து சாப்பாடு கொடுப்பாங்க. அது மாதிரி புலவு சாதம் அப்படின்னு சொல்லிட்டு அதில் சாதம் கொடுப்பாங்க. எல்லோரும் யார் போனாலும் அந்த மண் சட்டியில் தான் அவங்க கொடுப்பாங்க. ஒரு சின்ன சின்ன பொருளாக இருக்கும், அதில் வச்சு நமக்கு அந்த சாப்பாடை கொடுப்பாங்க, அந்த பலகாரம் கொடுப்பாங்க. அது மாதிரியெல்லாம் செஞ்சிட்ருக்குறாங்க. இது வந்து பாரம்பரியமாக இது வந்து தொடர்ச்சியாக செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. நம்ம தான் எல்லாருமே வந்து அதை தொடர்ச்சியாக யூஸ் பண்ணுறதுக்கு நம்ம தான் பயனாக இருக்கணுங்கிறது, நம்ம வந்து அதை பயன்படுத்திக்கணுங்கிறது இதோட கருத்து. நம்ம வந்து எல்லாருமே அது மாதிரி பயன்படுத்துங்கன்னு கேட்டுக்கிறேன். இதில் இப்போ எங்கள் வீட்டில எல்லாம் அதே தான் நாங்கள் செஞ்சுக்கிறோம். சாதம் வடிக்கிறதுக்குன்னா நான் வந்து மரக்கட்டையில் வந்து அது மாதிரி வடித்தட்டு அது மாதிரி ரெடி பண்ணி அது மாதிரி வச்சு வடி தட்டு வச்சுக்கிறோம். அதே மாதிரி பானை மட்டும் இல்லாமல் ஆப்பைன்னா நம்மளோட கொட்டாங்கச்சி தேங்காய் திருகிற கொட்டாங்கச்சியில் ஆப்பையை ரெடி பண்ணி நம்ம ஆசாரிக்கிட்ட கொடுத்தோம்னா அவங்க ஆப்பை ரெடி பண்ணி கொடுப்பாங்க. இது மாதிரி கொட்டாங்கச்சியில் வந்து குழம்பு மோக்கிறதுக்கு நம்மளுக்கு இது வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம மண்சட்டியில் வந்து இது மாதிரி தான் நம்ம வந்து ரெடி பண்ணிக்கிறோம். மண்சட்டிக்கு கரண்டியெல்லாம் போட வேண்டியதில்லை. இது மாதிரி இது பண்ணினீங்கன்னா நம்மளுக்கு வந்து நல்லதே கொடுக்கும்.